ஆ சால் சால் சாலோ
పడితేసి నన్ను ఇట్లా ఎత్తుకోమంటావా?
அது எத்தனை இது கட்டா
ఏ ఇట్లా కావాలా కోచ్? ఇవ్వకొచ్చినట్టే నువ్వు ఏ నువ్వు అట్టుకోండి ఏ లేపా.
நீங்க தான் சார் ஐயப்பா.
நாம அப்போ நம்ம இதாயிட்டோம். ஆனா என் கூட நல்லா டச்சா இருந்தா அப்படின்னா நாங்கள் யூஸ் பண்ணோம் நம்மள என்ன
ஒரு அஞ்சு நிமிஷம் கூப்பிடுறாருங்க.
పొద్దున్నే నీవు ఎనిమిది గంటలు రమ్మంటే నువ్వా?
அரிசி
అన్నదానం பண்ணாத்தியா நீ?
ஆ
அது மாதிரி
யாரு நீங்க சாமி சாமி ஆ பாருங்களா.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
டாக்டர் அம்பேத்கர்
மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் கி, சட்டவீர அம்பேத்கருக்கு.
பேசுகிறார்.
இந்த சிறப்பான நமதுடைய பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கருடைய அறுபத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு இந்த கூட்டத்தை மிக சிறப்பாகவும் அம்பேத்கருடைய இந்த அறுபத்தி ஒன்பதாவது நினைவு விழாவின் காரணமாகவும் இந்த கூட்டத்தின் ஏற்பாடு செய்த நமதுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் எம் என் நாகராஜ் அவர்களுக்கும் மற்றும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கின்ற மாவட்ட தலைவர் நாராயணஜி அவர்களுக்கும் இந்த கூட்டத்தில் இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக செய்து முடித்து இந்த கூட்டத்திற்கு அனைவரும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
நம்முடைய நம்முடைய அண்ணல் அம்பேத்கருடைய புகழை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் துவக்கப்பட்ட நாளிலிருந்து இதுவரை அவருக்கு புகழ் பாடி அவர் அவருடைய கொள்கைகளை வெளிப்படுத்தி இந்த நாட்டிற்கு உலக அரங்கில கொண்டு வந்தது முதல் கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இன்றைய தினம் இன்றைய காலை நம்முடைய தமிழக முதல்வர் கூட ஒரு சில வார்த்தைகள் சொன்னார்.
அன்றைய காலகட்டத்திலே அம்பேத்கர் அவர்களை எதிர்த்து பேசியவர்கள் இன்றைய தினம் அவருடைய புகழை பாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று. அவருடைய கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே, திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே அம்பேத்கர் அவர்களை புகழ்ந்து இந்த நாட்டிற்கு நல்லதொரு வழிகாட்டி என்று சொன்ன ஒரே ஒரு கட்சி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி. அது அவருக்கு இன்னும் அந்த அறிவு கூட இன்னும் இல்லாத ஒரு முதல்வர் நம்முடைய தமிழக முதல்வராக இருந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அன்றைய காலகட்டத்திலே நம்முடைய ராஷ்டிரிய சுயம் சேவக் என்று சொல்லக்கூடிய நம்முடைய தாய் இயக்கம் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அவருடைய கொள்கைகளை நாடெங்கும் பரப்பிய ஒரே ஒரு இயக்கம் நம்முடைய ராஷ்டிரிய சுயம் சேவக். இது இன்றைய அளவில் கூட அவருடைய நினைவு நாளாகட்டும் பிறந்த நாளாகட்டும் போற்றக்கூடிய ஒரே ஒரு இயக்கம் ராஷ்டிரிய சுயம் சேவக். இதுதாங்க உலகத்துல நாம வந்து தேவையில்லாத ஒரு வார்த்தைகள் சொல்றாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அவன் தான் தேவையில்லாம நம்மளை பத்தி அம்பேத்கர் அவருடைய புகழை சொல்வதை விட்டுட்டு அவருடைய புகழை நாம் பரப்புவதை அதை ஒரு கேவலமா பேசுறாரு. அது வந்து எந்த அளவுக்கு கேவலமான ஒரு செயல் என்றது. ஆகையால் இன்றைக்கு சமூக நீதியும் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறேன் என்று திராவிட முன்னேற்ற கழகம் அங்கங்கே மார்த்தட்டி பேசிக் கொள்வது வேடிக்கையாக இருக்கிறது. காரணம், சமூக நீதி எங்கே இருக்கிறது? இன்றைய தினம் நம்முடைய தமிழகத்திலே ஒரு பட்டியல் சமுதாயம் வாழக்கூடிய ஒரு கிராமத்திலே மேலே இருக்கக்கூடிய குடிநீர் தொட்டியிலே மலம் கழிந்து குடிநீராக கொடுத்த ஒரு கேவலமான ஒரு செயல் நடந்திருக்கிறது என்றால் இது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான். அதே போல பெண்களுக்கு எங்க பாதுகாப்பு? கூட்டு பலாத்காரம், அங்கங்க பாத்தீங்கன்னா பாலியல் துன்புறுத்தல், குழந்தைங்க ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இன்னைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கட்சியில இருந்து கொண்டு முதல்வராக இருந்து கொண்டு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம இது மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. அது எந்த அளவுக்கு பொருந்தும், மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்கன்றது கூட அவருக்கு அந்த பொது அறிவு கூட இல்லாம பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் முதன் முதலாக நம்முடைய பிரதமராக வந்த பிறகு அம்பேத்கர் அவர்களுடைய ஐந்து நினைவிடங்கள், அவர் படித்த இடம், வாழ்ந்த இடம், இருந்த இடம், இது போன்ற ஐந்து இடங்களை மிக புனிதமான இடங்களாக தேர்வு செய்து அந்த இடங்களை மிக மிகப்பெரிய மணிமண்டபமாக கட்டி இந்த நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்து அவருடைய புகழை வெளிப்படையாக கொண்டு வந்த ஒரே ஒரு மனிதர் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதெல்லாம் இந்த வரலாறெல்லாம் மறைத்து இன்றைய தினம் வீண் பழி சுமத்தக்கூடிய பல்வேறு கட்சிகள் அவருக்கு ஒரே ஒரு காரணம் தான், வரக்கூடிய காலத்துல அம்பேத்கர் அவருடைய பட்டியல் சமுதாயம் எங்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு முழு ஆதரவு கொடுத்து விடுகிறதோ என்ற பயத்தில் தான் இப்படி உளறிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த என்னுடைய அன்பு சகோதரர்கள், நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய நம்முடைய இயக்கத்தை சார்ந்தவர்களும் சரி, ராஷ்டிர சுயம் சேவக சங்கத்தில் இருக்கக்கூடிய இயக்க தொண்டர்களாகட்டும் சரி, நாங்கள் அனைவரும் ஒரே தட்டில் உட்கார்ந்து உணவு உண்ணக்கூடிய சூழ்நிலை இன்றைய காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த வாழ்க்கையை கொச்சைப்படுத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் அனைவரும் பாடம் புகட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்று இப்படி ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த பட்டியலின சமுதாய நம்முடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நல்லதொரு வாய்ப்பு அளித்த அனைத்து நல்லவர்களுக்கும் என்னுடைய நன்றியை பாராட்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா.
அண்ணல் அம்பேத்கர் அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது நினைவு நாள், அவருடைய தியாகம் பட்டி தொட்டி எல்லாமே போகணும்னு சொல்லி மாவட்ட தலைவர் தலைமையில, மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய சுரேஷ் அவர்கள் தலைமையில எல்லா பஞ்சாயத்திலையும் இந்த மாதிரி ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு. அது முக்கியமா இன்னைக்கு ஓசூர்ல கோர்ட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அவங்களுடைய குழு எல்லாருக்குமே என்னுடைய பணிவான பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறேன். அம்பேத்கர்ஜி அவர்கள் ஒரு சிறந்த தேசியவாதி, சுதந்திரத்துக்காக முன் முன்னிருந்து வேலை செஞ்சவர், மகளிர்களுக்கு சம உரிமை கொடுக்கணும்னு சொல்லி போராடியவர். நாம நம்ம கட்சி எப்படியெல்லாம் அவருடைய புகழ் எடுத்துட்டு போயிருக்கு மக்கள் மத்தியிலனா, பாரத ரத்னம் கொடுத்தது நம்ம பாஜக அரசு. எவ்வளவு பெரிய விஷயம், அவ்வளவு பெரிய மனுஷனுக்கு பாரத ரத்னம் அவார்டு கொடுத்தது நம்ம பாஜக அரசு. அதே மாதிரி பாராளுமன்றத்துல அவருடைய போட்டோ வச்சது நம்ம அரசு. அறுபது எழுபது வருஷமா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் அவங்க பேரை வச்சு மட்டும்தான் இவங்க பொழப்பு நடத்துறாங்க தவிர அவருக்காக எதுவுமே செய்யல. அதே மாதிரி ஏப்ரல் பதினாலாம் தேதி நாடு முழுக்க விடுமுறை கொடுத்து அவருடைய புகழ் எல்லாருக்கும் எடுத்துட்டு போனது நம்ம பாஜக அரசு. இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் நிறைய அவருக்காக அண்ணன் சொன்ன மாதிரி அவருடைய பஞ்ச தீர்த்தம், ஐந்து புண்ணிய ஸ்தலங்கள். ஒன்னு அவர் பிறந்தது மத்திய பிரதேச மத்திய பிரதேசத்துல மாவ், அந்த அந்த இடம் நாம வாங்கிட்டோம். பஞ்சஸ்தலங்கள ஒரு ஸ்தலம். ரெண்டாவது அவருடைய வாழ்ந்த இடம் டெல்லி, அவர் படிச்ச இடம் லண்டன், அவர் மதம் மாறின இடம் நாக்பூர், அவருடைய இறந்தது பாம்பே. இந்த அஞ்சு புண்ணிய ஸ்தலமுமே நாம வாங்கி அது ஒரு புண்ணிய ஸ்தலமா பண்ணது மட்டும் கிடையாது. இல்லாம நீங்க மாவுல அந்த மத்திய பிரதேச மாவு அந்த ஏர்போர்ட்ல போய் இல்ல ரயில்வே ஸ்டேஷன்ல போய் உக்காந்தீங்களா இந்த நாலு ஸ்தலங்களும் பார்த்துட்டு மறுபடியும் அந்த இடத்துல வந்து இறங்கலாம். இந்த மாதிரி நம்ம பாஜக அரசு அம்பேத்கருடைய எல்லா விஷயங்களும் இளைஞர்களுக்கு மக்களுக்கு எடுத்துட்டு போறோம்னு சொல்லி அவருடைய தியாகம் போற்றும் விதமாக நாடு முழுக்க வேலை பண்ணிட்டு இருக்காங்க. நாடு முழுக்க. காரணம் நம்ம பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள். உதாரணம் சொல்றேன் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து தெற்கு பாம்பேல அம்பேத்கரை தோக்கடிச்சது கம்யூனிஸ்ட் காங்கிரஸ். அதே ஐம்பத்தி நாலுல ரீ எலெக்ஷன் வரும்போது நாம தேடின்னு போய் அம்பேத்கர்ஜியை தேடின்னு போய் நீங்க தான் நிக்கணும்னு சொல்லி நிக்க வச்சு ஜெயிக்க வச்சது ஜனசங்கம், நம்ம பாஜகவுடைய தாய் கட்சி. இவ்வளவு பெருமைக்கு நம்ம சொந்தக்காரங்க. ஆனா எந்த வித எதிர்பார்ப்பு எந்த வித வேலையும் செய்யாம இன்னைக்கு எங்க பார்த்தாலும் அம்பேத்கர் பத்தி போட்டோ வச்சு மட்டும்தான் அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா இவ்வளவு வேலை நம்ம பண்ணிருக்கிறோம். இந்த சொன்ன வேலையில ஏதாவது ஒரு தப்பு இருந்தா கூட சொல்லட்டும், எந்த கட்சியும் சொல்லட்டும். விஷயம் ஒண்ணும் இல்ல, அவருடைய புகழ் அவருடைய தியாகம் எல்லா இளைஞர்களும் போய் சேரணும், அதை புரிஞ்சுக்கணும், அவர் வழியில நம்ம போகணும். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு இந்த மாவட்டத்துல நிறைய இடத்துல அவருடைய நினைவஞ்சலி கொண்டாடி இருக்காங்க. எல்லாருக்குமே அவங்களுடைய புகழ் அவங்களுடைய வரலாறு எல்லாருக்கும் போய் சேரணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.